மருத்துவமனைகளை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வலியுறுத்தி அரசு மருத்துவர் தாக்கப்பட்டதை கண்டித்தும் ஈரோட்டில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் டாக்டர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் உள்ள எட்டாயிரம் மருத்துவமனைகளில் உள்ள நாற்பத்தி ஐந்தாயிரம் மருத்துவர்கள் நேற்று மாலை முதல் இன்று மாலை வரை இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக Erode மாவட்டத்தில் உள்ள நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் பணியாற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவசர சிகிச்சை மற்றும் உள்நோயாளிகளை தவிர புற நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது நிறுத்தப்பட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் Erode அரசு மருத்துவமனையின் முன்புறமாக அரசு மருத்துவர்கள் மற்றும் தனியார் மருத்துவர்கள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தங்களுக்கு உரிய பாதுகாப்பினை தமிழக அரசு வழங்க வேண்டும் என கோரி கோஷங்களை எழுப்பினர். இது குறித்த இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு மாநில தலைவர் டாக்டர் அபுல் ஹாஷன் கூறும்போது, மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் இரண்டாயிரத்தி எட்டில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் கீழ் பிணையில் வர முடியாத பிரிவில் சம்பவம் நடந்த பனிரெண்டு மணி நேரத்திற்குள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதே போன்று மருத்துவமனைகளை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிப்பதுடன் மாநில அளவில் உயர்நிலைக்குழு அமைத்து மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகள் மீது நடைபெறும் தாக்குதலை கட்டுப்படுத்துவது குறித்த நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும். மருத்துவமனையில் ஏதேனும் இறப்பு ஏற்பட்டால் மருத்துவமனைகளை மூடுவது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார்.
சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் டாக்டர் பாலாஜி அவர்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து அரசு மருத்துவர்களும் இந்திய மருத்துவ சங்கமும் வேலை நிறுத்த நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளது. இந்த தாக்குதலை கண்டித்து எங்களுடைய கவலையையும் கோபத்தையும் வெளிப்படுத்துகிற வகையிலே இந்த வேலை நிறுத்தத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். இந்த வேலை நிறுத்தத்தின் மூலமாக நாங்கள் தமிழக அரசை கோருவதெல்லாம், மருத்துவர்களுக்கு அரசாங்க மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் வேலை செய்யும் நேர்க்க நேரும் பட்சத்திலே அவர்களது சிகிச்சை கண்டிப்பாக தடைபடுகிறது. அதை கருத்தில் கொண்டு அரசாங்கம் மருத்துவமனைகள் அத்தனையும் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் முதல் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதாவது ஏர்போர்ட் மற்றும் ரயில்வே ஸ்டேஷனில் எந்நேரமும் காவலர்கள் இருப்பது போல ஆஸ்பத்திரிகளிலும் மருத்துவமனைகளிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒன்றோ இரண்டோ காவலர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். ரெண்டாவதாக, இந்த தாக்கப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ள நபருக்கு விசேஷ சட்டப்பிரிவு எண் நாற்பத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி எட்டு என்ற பிரிவை உபயோகித்து அவருக்கு அதிகபட்ச தண்டனையை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவதாக, இந்த மாதிரியான தாக்குதல்கள்